அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து சாப்பிட கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடங்காத நபர்கள், பிடிவாதம் பிடித்த நபர்கள், உங்கள் சொல் பேச்சை கேட்காத நபர்களை எப்படி அடக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவோட நோக்கம். இதை வந்து தவறான வழியில் பயன்படுத்தாதீங்க. உங்கள் பக்கம் நியாயம் நேர்மை இருக்க வேண்டும். நீங்கள் ஒருத்தரை இப்போது சப்போஸ் ஒருத்தரை லவ் பண்ணுறீங்க, லவ் போயின்ட்டுருக்கு, பட் மேரேஜ் மாத்திரம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்கள எப்படி உங்கள் வழிக்கு கொண்டு வர்றது? அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. கணவன் மனைவி இடையே பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வருது. கணவனுக்கு கணவனுடைய சொல் பேச்சை கேட்காத மனைவி அல்லது மனைவியோட சொல் பேச்சை கேட்காத கணவன், தவறான உறவுகளில் இருக்கிறவங்க அல்லது நம்முடைய பேச்சை மதிக்காதவங்களை எப்படி சரி பண்ணுது? ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதற்கு மந்திரங்கள்லாம் எதுவும் சொல்ல வேண்டியதே இல்லை. இவங்களை சரி பண்ணுறதுக்கு நான் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்துங்க. வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலர் பேனா பயன்படுத்தணும். அதாவது நான் பிளாக் கலர் பேனா பயன்படுத்த போகிறேன். அது உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பிளாக் கலர். நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் பயன்படுத்துங்க. இந்த கட்டத்தில் இருக்கிற அந்த கட்டங்களை நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் இதை எப்படி சாப்பிட கொடுக்கறது, இதை வந்து வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன். இப்போது நம்ம எந்திரத்தில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் வந்து கொஞ்சம் நான் வரைஞ்சிருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நம்பர்ஸ்லாம் இப்போ ஃபில் பண்ண போகிறேன். அதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு நீங்களும் ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே மூன்று ஐந்து ஒன்று நான்கு, இங்கே மூன்று ஐந்து ஒன்று ஐந்து, இங்கே மூன்று ஐந்து ஒன்று ஆறு, இங்கே மூன்று ஐந்து ஒன்று ஏழு, இங்கே மூன்று ஐந்து ஒன்று எட்டு, இந்த இடத்துல மூன்று ஐந்து ஒன்று ஒன்பது, இங்கே மூன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம், இந்த இடத்துல மூன்று ஐந்து இரண்டு ஒன்று. இப்போ இந்த கட்டங்களை நாம் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ பெயர்கள் எப்படி போடணும்னு கேட்டிங்கனாக்கா, நடு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. சில பேருக்கு அம்மா பேர் தெரியாமல் பிரச்சனையில் இருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அம்மா பேர் தெரியனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே போட்டு அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. கீழே உங்களுடைய பேர் போடணும். உங்கள் பெயர் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நல்லா இப்படி நீள வாக்கில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை வந்து தண்ணியில் மூணு வாட்டி முக்கி எடுத்துங்க. குடிக்கிற தண்ணியில் மூணு வாட்டி முக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை எங்கேயாவது சுத்தமான ஒரு இடமா, கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. தண்ணீரை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மூணு நாள் வரைக்கும் பவர் இருக்கும். இங்கே ஒரு வாட்டி சாப்பிட கொடுத்துட்டாலே போதும். நீங்கள் விரும்பும் நபருக்கு இம்மீடியட்டாக இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சாப்பிட கொடுக்க முடியாதவங்க இந்த பதிவை ப பயன்படுத்தாதீங்க, பிரயோஜனம் கிடையாது. என்னால் சாப்பிட கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முடியும் என்னால் முடியும் சொல்கிறவங்க இந்த பதிவில் இருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது வந்து நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். ஒரு எந்திரத்தில் ஒருத்தருடைய பேர் தான் எழுதணும். தேவைப்பட்டால் ஒரே நாளில் ரெண்டு மூணு இயந்திரங்கள் வரைஞ்சி நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். தண்ணியில் டம்ளர்லேயோ அல்லது மினரல் வாட்டர் பாட்டில்லையோ ஏதாவது ஒரு சுத்தமான தண்ணியில் இதை மூணு வாட்டி முக்கி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த தண்ணியை சாப்பிட கொடுத்துடணும். அந்த தண்ணியை நீங்களும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்திரத்தை மாத்திரம் கால் படாத சுத்தமான இடமா பார்த்து போட்டு விட்டுருங்க. இப்படி ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. இதை விட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையோடு நாம் சந்திப்போம். இதுவும் பவர்ஃபுல்லான வசிய முறை தான். வெற்றி பெறுவதற்குண்டான அனைத்து வழிகளையும் நாங்கள் இந்த சேனலில் உங்களுக்கு தருகிறோம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.